Welcome to Simple Life with D K. Vegetable biryani செய்ய போகிறேன். காய்கறிலாம் நறுக்கி வச்சுருக்கேன். குக்கரில் எண்ணெய் ஊற்றிட்டு பட்டை, லவங்கம், பிரியாணி இலை, வெங்காயம் நல்லா வதக்கலாம். எங்கள் சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏலக்காய் ஒன்று போட்டிருக்கேன். நல்லா வதக்கிட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இஞ்சி இஞ்சி பூண்டு சே சேர்த்துட்டு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம். புதினா இலை, தக்காளி நல்லா வதக்கிட்டு மீல் மேக்கர் கொஞ்சோண்டு, காலிஃப்ளவர் போட்டிருக்கேன். அடுத்து காய்கறி எல்லாம் போடுற பாருங்க. அறுத்து வச்சு காய்கறி எல்லாம் போட்டு பட்டாணி, பச்சை பட்டாணி காய் வாங்கிட்டு வந்து உரித்து போட்டோம். கொத்தமல்லி பொடி கொஞ்சம், பிரியாணி மசாலா எல்லாம் போட்டு மிக்ஸ் பண்ணி எல்லாம் சேர்த்துட்ட அப்புறம் மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு இப்போ அரிசி சேர்த்துக்கலாம். ஊற வச்சிருந்த அரிசி, ஜிடி அரிசின்னு பேர், பிரியாணி அரிசி போடல நாங்கள். லெமன் புழிஞ்சி விட்டுட்டு டேஸ்ட் பார்த்துட்டு மூடி வச்சிடலாம். மூடி வச்சுட்டு நான் மூணு விசில் விட்டுட்டு ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறேன்.
பிரியாணி நல்லா வந்திருக்கு. அதுக்கு கத்திரிக்காய் தொக்கு செய்யலான்ட்டு ஒரு வாணலில் எண்ணெய் போட்டு கடுகெல்லாம் போட்டுட்டு பெருங்காயம் கொஞ்சம் போட்டு வெங்காயம், கருவேப்பிலை, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கத்திரிக்காய் கத்திரிக்காய் அந்த மாதிரி முழுசாக கீறிட்டு அப்படியே சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கணும். அதுக்காக தக்காளி போடல, வதங்கின அப்புறம் போட்டுக்கலான்ட்டு மூடி வச்சு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ மூடி கொஞ்ச நேரம் மூடி வச்சுட்டு அப்புறம் திறந்து பாருங்கள். மூடி வச்சுட்டு திறந்து பார்த்தப்பறம் வெந்திருக்கு. இப்போ கொஞ்சம் தக்காளி சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி சேர்த்துட்டு மூடி வச்சு மிளகாய் தூள், மஞ்சள் தூள் சேர்த்துட்டு கலக்கி விட்டுக்கணும். மூடி வச்சு அந்த கொஞ்சம் கொஞ்சம் தண்ணி தெளித்து அதிலே வேக வைக்கணும். லைட்டாக வெந்தப்புறம் கொஞ்சோண்டு புளி, கொஞ்சோண்டு சும்மா டேஸ்ட்டுக்கு கொஞ்சோண்டு புளி கரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்கட்டும். கத்திரிக்காய் கிரேவி ரெடி ஆகிடுது பாருங்கள். கிரேவி ரெடி ஆகிடுச்சு. தொக்கு, கத்திரிக்காய் தொக்கு, பிரியாணி கத்திரிக்காய் தொக்கு ரெடி. நீங்களும் செஞ்சு பாருங்கள். நன்றி, வணக்கம், பை பை.